எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி இரவு பத்து மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் வருது. அதுக்கப்புறமேல் அமாவாசை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று கந்தசஷ்டி கவசம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணியம் புஜங்கம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமானோட சன்னதியில மயிலுடன் அவரை இணைந்து மூன்று முறை வேகமாக வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் பூரம் உத்திரம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த தான தர்மம் தான தர்மம், புண்ணியம் புண்ணியம், இதை மடியில கட்டிக்கிற அமைப்பு அப்படின்னா பாருங்களேன். அப்போ அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதும், உங்ககிட்ட கஷ்டம்னு வந்து கேட்பவர்களுக்கு வழி சொல்வதும், இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து அப்படின்னு இருங்க, நான் உங்களுக்கு பஞ்சாயத்து பண்றேன், கவலையப்படாதுங்க, பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ, அவர் திமிங்கலம் தானுங்கோ, அது இந்த மேஷராசி தானுங்கோ அப்படின்னு சொல்ற அமைப்பு நிச்சயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த நீல நிறத்தை இன்னைக்கு போடுவீங்க அப்படிங்கிறதையும் ஒரு அர்த்தமா சொல்ல முடியும் வஸ்திரத்துல. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. இந்த ரேஞ்சான வாகனம், புது வாகனம், அடடடா கைப்படாத ரோசா அப்படிங்கிற மாதிரி இந்த லேட்டஸ்டா வர வாகனங்கள், வாகன வசதிகள். இந்த வாகனம் இன்னைக்கு ஸ்பீடுனா ஸ்பீடு, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஸ்பீடு. ஒரு முறுக்கு முறுக்கிடணும்னா பார்த்துங்களேன், வேக வேகமா காரியங்கள் செய்யறதும் அவசர அவசரமா காரியங்கள் செய்யறதும், அதே சமயம் காரியங்கள் ஜெயமாகிறத ரிஷபராசி நேயர்கள் கண்கூடா பார்க்கலாம். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, மச்சான் குட்டி, இந்த குட்டியில மட்டும் என்ன நாலு ஒய் அப்படின்னு சேர்த்து நாலு ஒய்யை போட வேண்டிய தருணங்கள். ஆனா ஒய்ங்கிற கேள்வி மட்டும் டபிள்யூஹெச் ஒய் மட்டும் வரவே வராதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப ஓட நீரோட அது ஓடும் அது போல அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. தொட்ட காரியங்கள் தொடங்கும், சருசரு விறுவிறுவென காரியங்கள் ஜெயமாகும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு கேப்பு. இது என்ன கேப்பு, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போறா ஆப்பா அப்படின்னு அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஏன் நீ கேட்டிருக்கலாம்ல, ஏன் நானே செஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு, ஏன் நாங்க கேட்டாதான் செய்வீங்களா, ஏத்தி விட்டாதான் இறக்கி விடுவீங்களா, இறக்கி விட்டா தான் ஏத்தி விடுவீங்களா அப்படின்னு உடன் பிறந்த பிறப்பு. இந்த வாடா என் டொமேட்டோ, போடா என் பொட்டேட்டோ, இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, அச்சோ அண்ணனுக்கு தெரியாம தம்பி செய்யறதும், தம்பிக்கு தெரியாம அண்ணன் செய்யறதும், அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி அக்கா தம்பி, அடடடா இந்த பங்காளிங்க பெண் பிள்ளையும் இன்னைக்கு பங்காளியா பார்க்க சொல்லி சட்டமே சொல்லிருச்சுன்னா பாத்துக்கங்களேன். அப்ப சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நம்ம சொல்லிதானே ஆகணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், கணக்கச்சிதமா இருக்கணும். எது வரவு செலவு கணக்கச்சிதமா, பணம் கொடுக்கல் வாங்கல் கணக்கச்சிதமா. இந்த கணக்கச்சிதம் அப்படிங்கிறது அளவை தாண்டி நானும் போக மாட்டேன், நீங்களும் வராதீர்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான நிகழ்வுகள், காரியத்தை சாதுரியமா சாதிக்க வேண்டிய தருணம். அஹ் ககக போ, கணக்கச்சிதமா போ அப்படின்னு கூட ஒரு வார்த்தையா நம்ம சொல்லலாம். அப்போ நம்பிக்கை, நாணயம், கைராசி, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதும், பணம் ஓரளவுக்கு நிம்மதி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தபடியே முடியும். கோபதாபத்துக்கு இடம் கொடுக்காமல் இருந்தால் அது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஜோசியத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு. ஆமா சார், ஆமா சார், கரெக்டா சொல்றீங்க சார். அப்ப ஆணவத்திற்கோ அகம்பாவத்திற்கோ ஜோதிடத்துல விமோச்சனம் கிடையாது. நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், எனக்கு மட்டும்தான். சந்திரன் உங்க ராசியிலே சஞ்சாரம் செய்யும் போது சின்ன ஆணவம், சின்ன அகம்பாவம், நான் அப்படிங்கிற கர்வம் ஜாஸ்தி வந்துடும்.
திறமை இருக்கிற இடத்துல இந்த கர்வம் வர்றது சகஜம் கிடையாது. நீங்க ரொம்ப திறமைசாலி, ரொம்ப கெட்டிக்காரத்தனம் ஜாஸ்தி. அதனால இந்த அகந்தையும் ஆணவமும் அகம்பாவமும் கொஞ்சோண்டு வரலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை வெளியில காட்டிடாதீங்க. அது பெரிய அளவுக்கு கஷ்டத்தையும் கொடுத்துரும், நஷ்டத்தையும் கொடுத்துரும். நம்ம உறவை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு விட்டுரும், நம்ம நட்பை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு விட்டுரும். வார்த்தைகள்ல மிகுந்த கவனம் வேணும். எஸ்பெஷலா அதாங்க எக்கோ எக்கோ அட ஈகோ தான் அப்படி சொன்னேங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. பொருளை காணா போட்டுட்டு தேடணும், சட்டையை தேடணும் சார், வ வஸ்திரங்களை தேடணும். இந்த மழை பெஞ்சு ஈரத்துல நனைஞ்சிருச்சு சார், காயலை சார் அப்படின்னு, இந்த ஈரம் காயலை அப்படின்னு உங்க மனசுல ஈரம் இல்லையா, உங்க நெஞ்சில ஒரு ஈரம் இல்லையா அப்படின்னு யாரையாவது பார்த்து கேட்க வேண்டிய தருணங்கள். இந்த ஈவு இறக்கம் ஈரம் இதெல்லாம் யாருமே இன்னைக்கு உலகத்துல பார்க்க மாட்டேங்கிறாங்க. நல்லவர்களுடைய எண்ணிக்கை சற்றே குறையுதேங்கிற கவலை ஜாஸ்தி இருக்கும். என்னை பார்த்து இறக்கப்படுங்க, என்னை பார்த்து மனசுல கொஞ்சம் ஈரப்படுங்கன்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா எல்லாரும் நம்மளை பார்த்து போட்டியும் பொறாமையும் கொள்வார்கள். பொறாமை நிறைந்த உலகம் இது. அக்கம் பக்கத்துல நல்லா இருந்தா பொறுத்துக்காத உலகம் இது. வயிற்றெரிச்சல், வாய் எரிச்சல் இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். கண் எரிச்சல், அதாங்க கண் திருஷ்டி திருஷ்டி சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், பால் என்ன கண்ணாடி நெருப்பு செதறினால் அது அமங்கலம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. அதற்கான பாதிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். மனது தடுமாற வேண்டிய தருணங்கள், ஞாபக மறதி நிறைய வர வேண்டிய நிலை. சந்திரனே மறைஞ்சு நிற்கிறாரு, அப்போ மனோகாரகன் உங்க மனசுல மறதிங்கிறது வருமா? இதெல்லாம் வச்சுதான் அந்த பலாபலன்கள் சொல்றது கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எந்த ராஜா எந்த பட்டணம் போனா எனக்கு என்ன, நரி இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, கார்த்தி சார் நம்ம மேல உரசாம போச்சா, நம்ம மேல உழுகாம போச்சா, நம்மளை பார்த்து லொப்புன்னு கடிக்காம போனாங்களா? இந்த நமக்குன்னே வாழ்க்கையில எம்என் நம்பியாரு, அசோகன், ரகுவரன், வினு சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் கிளம்பி வந்துருவாங்க நம்மள்ட்ட வம்புழுக்கிறதுக்குன்னே. அதாங்க வில்லன் வில்லன் அந்த நெகட்டிவா அப்படின்னு நம்மளை டிஸ்கரேஜ் பண்றதும், நம்மளை ஆத்திரப்படுறதும், நம்மளை திட்டுறதும், நம்ம கிட்ட சண்டை போடுறதும், கோபப்படுறதும், வாழ்க்கையில என்ன ஒரு வில்லத்தனம் அப்படின்னு இந்த வில்லத்தனத்தை பத்தி கவலை கொள்ள வேண்டிய தருணம் மட்டும் இருக்கும். ஆனா பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, இதை பத்தின கவலைங்கிறது வராது. என்ன வில்லத்தனம் இருந்தாலும் நம்ம போறதை போ போய் தானே ஆகணும், நம்ம செய்யறதை செஞ்சு தானே ஆகணும், ஜெயிக்கிறத ஜெயிச்சு தானே ஆகணும், வந்தா போய் தானே ஆகணும், போனா வந்து தானே ஆகணும்னு அலைச்சல், மன உளைச்சல், பொருளாதார ஆதாயங்கள். ஒன்னே ஒண்ணு, இந்த வில்லங்கிட்ட சண்டைக்கு நிற்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. உம் நிறைய இடத்துல நம்ம இந்த மேலதிகாரி, அதாங்க பாஸ் பாஸ், அந்த பாஸ் எல்லாம் கள்ளக்கடத்தல் பாஸாவே தான் இருக்கிறாங்க. என்ன பண்றது? அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, இந்த கஷ்டம் எதனால, இந்த கேள்வி எதனால, இந்த மனத்தடுமாற்றம் எதனால, இந்த பணத்தடுமாற்றம் எதனால, ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. அப்போ இந்த அகம்பாவம் ஆணவம் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பாருங்க, உங்க கேள்விக்கான விடைங்கிறது ரொம்ப எளிமையா கிடைக்கும். டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. லாஸ்ட் மினிட்ல காரியத்தை ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அந்த த்ரில் இருக்கே, பாபா பாபா. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், ஆமா சார், ஒரே கரை சார், கரை நல்லது அப்படின்னு சொல்ற அளவுக்கு கரை இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப இந்த soap powder, shampoo, personal care items, soap சீப்பு, கண்ணாடி, எங்கேயாவது தலை வாரிக்கணுமே, தலை கலைஞ்சிருச்சே காத்துல அப்படின்னா அவசர அவசரமா சிகை அலங்காரம், ஆடை அலங்காரம், hair hair beauty centres, hair clinic centres, அதாங்க இந்த சலூனு சலூனு, இந்த ஸ்பா ஸ்பா, இந்த beauty parlour beauty parlour, massage centre massage centre, இதுலெல்லாம் ஒரு ஒரு விரயம் செய்ய வேண்டிய தருணம். மைண்டே இப்போ தான் ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்குன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த ரெஃப்ரெஷ் ஆக வேண்டிய அமைப்பு தனுசாசி நேர்களுக்காக உண்டு. உங்க மதிப்புக்கோ மரியாதைக்கோ பஞ்சம்ங்கிறது வராது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கூட்டத்துல நின்று கோவிந்தா போட்டா தப்பிச்சோம். நான் தனி தவுளு, நான் தனி ஆளு, நான் தனி தீவு, சிங்கம் சிங்கிளா தான் வரும்னீங்கன்னா இன்னைக்கு அந்த சிங்கிளை சிதைச்சிருவாங்க, சிங்கத்தோட தலைமுடிய சீப்பெடுத்து சீவிடுவாங்க அப்படிங்கிறது தான். என்னது அக்கப்போரு வைக்கப்போரு ஒரே அருவருப்பு அப்படின்னு. சார் இரிட்டேஷன் தான் இரிட்டேஷன், அப்படி ஒரு இரிட்டேஷன் கார்த்திக் சார். நம்மகிட்ட எதிர்த்து நின்னா ஜெயிச்சிடலாம். தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியுமோ? மகர ராசி நேர்களே உங்களை திட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அப்ப திட்டியே தான் தீருவாங்க. திரௌபதி கேட்ட நியாய நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. எந்த சபையிலையும் யாருக்கிட்டையும் நியாயம் கேட்காதீங்க மகர ராசி நேர்களே. நடப்பது நாராயணன் செயல் அப்படின்னு போங்க. வருவதை எதிர்கொள்ளடாங்கிற வார்த்தையை மனசுல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நியாயத்தை மட்டும் எங்கேயும் பேசாதீங்க. நான் தட்டி கேட்கிறேன்னு இறங்காதீங்க. நீங்க ஹீரோ ஹீரோயின் கிடையாது. தப்பை பார்த்தா தட்டி கேட்கணும், அநியாயத்தை பார்த்தா பொங்கணும், அதர்மத்தை பார்த்தா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு. ஐயா பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணு அப்படின்னு ஏழுகுண்டில வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னீங்கன்னா நீங்க தப்பிச்சீங்க. அது எப்படி இது எப்படின்னு நியாயம் பேசுனீங்க, வம்பு இது பண்ணீங்க, எதிர்த்து பேசுனீங்கன்னா சத்தியமா சொல்றேன் மாட்டிக்கிட்டீங்க. அப்புறம் உங்களை காப்பாத்துறதுக்கு அந்த ஏழு மலையான் தான் வரணும், கோவிந்தா போட்டுக்கிட்டே வரணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களுமே குறுக்கு வழிகள் வேண்டாம், குறுக்கு தடங்கள் வேண்டாம். அதே மாதிரி நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு இருந்ததுன்னா கால் கடுக்க காத்திருங்க. இந்த கோவில்ல இத்தனை கியூவா, இந்த இவரை பார்க்கறதுக்கு இவ்வளோ நேரமா, இவர்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருக்கணுமா, என்னது இது அப்படின்னு கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், போயிடாதீங்க, அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு அவசர அவசரமா வர வேண்டிய தருணம். அதே மாதிரி இரும்பு பொருட்கள், மரப்பொருட்கள், பீரோ, கட்டில், சோஃபா, டோரு இதெல்லாம் இடித்து கொள்ள வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேர்களுக்காகவும், கால் இடற வேண்டிய தருணங்கள், காரிய தடைகள், உங்களோட முயற்சியை தடை பண்றது, உங்க தன்னம்பிக்கையை உடைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனாலும் பாருங்க, இன்னைக்கு நாள்ல இதெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சிட்டீங்கன்னா ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கலாம். நீங்களும் குக்கா நானும் குக்கு, நீங்களும் ஜெயிக்கலையா நானும் ஜெயிக்கல, ஆட்டத்தை டிரா அப்படின்னு பரவாயில்ல கீழே விழுந்துட்டோம் ஆனா மீசையில மண் ஒட்டலை அப்படின்னு துடைத்து கொள்ள வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒற்றை தலைவலி, அலர்ஜி. பா எவ்வளவு பேசி புரிய வைக்கிறது, நீங்க என்ன கேட்குறீங்க நான் என்ன சொல்றேன், தேவையில்லாத அட்வைஸை கேட்டாலே நமக்கு கொஞ்சம் கோபம் தான் வரும். மீனராசி நேயர்களே இன்னைக்கு தேவையில்லாத அட்வைஸ் உங்ககிட்ட சொல்லுவாங்க, உங்களை பத்தின விமர்சனங்களை எடுத்து வைப்பாங்க. விமர்சனங்களுக்கு காது கொடுக்காதீங்க. ஏதோ காது கொடுக்க வந்தவன் வெறும் காதோடு மட்டுமே போகிறேன் போ, தனியா விட்டுருவாங்க, வரேன்னு சொல்லுவாங்க, வரமாட்டாங்க, தரேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க. மீனராசி நேயர்களே ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.